வணக்கம், இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 14/11/2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று இரவு 9:20 வரை பூரம், அதன் பிறகு உத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் தசமி திதி. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. குளிகை வேளை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு 11:50 வரை பூரம், அதன் பிறகு உத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் தசமி திதி. இன்றைய ராகு காலம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. யமகண்டம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. குளிகை வேளை காலை 8:30 மணி முதல் 11 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு அதிகரிக்கும், நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு போட்டிகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஆர்வத்துடன் செய்து முடிப்பீர்கள். இன்று எடுத்த காரியங்கள் சாதகமாக முடியும். கடகராசி அன்பர்கள் இன்று விவேகத்துடன் செயல்படுவீர்கள், நினைத்தது நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். இன்று சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் நண்பர்கள் மத்தியில் அன்பு பாசம் அதிகரிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும், கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். தனுசு ராசி அன்பர்கள் இன்று நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள், நினைத்தது நிறைவேறும். மகர ராசி அன்பர்களுக்கு பணவரவு பொருள்வரவு அதிகரிக்கும்.
இன்று சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். கும்பராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். மீனராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள், நினைத்தது நிறைவேறும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.